Kalakkal cinema like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தாங்க பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, sun network அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய நெட்வொர்க்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த sun networkல ஒரு பார்ட் தான் sun life. Sun Lifeல வந்து நிறைய டிஃப்ரெண்டான ப்ரோக்ராம்ஸ் அண்ட் சீரியல்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து Jimmiki Kammal அப்படிங்கிற சீரியல் வந்து ரொம்ப ஃபேமஸ் அண்ட் ரொம்ப டிஃப்ரெண்டான சீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக சீரியல்னாலே அழுகாட்சி இருக்கும், கோவம் இருக்கும், துரோகம் இருக்கும், மாமியார் மருமக சண்டை இருக்கும், யாராவது ஒரு ஹீரோ இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இந்த சீரியல் வந்து அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க காமெடி சீரியல். அண்ட் இந்த சீரியல் வந்து நிறைய ஃபேமஸான ஆர்டிஸ்ட்லாம் பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, stunt master Thalapathy Dinesh, Livingston sir, Vijay Sidhu and Anumohan sir பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் வந்து பயங்கரமான காமெடி கலாட்டா மாதிரி சூப்பரான ஒரு காமெடி சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் எப்போதும் ஷூட்டிங் ஸ்பாட்னா எப்படி இருக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். பட் சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்கும்னு தெரியுமா? அண்ட் இப்போ வந்து ஜிமிக்கி கம்மல் சீரியலோட ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருக்கு, கலகலன்னு இருக்கு அப்படிங்கிற வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
டைலாக்
ரோட்ல கிடந்த என் பேக்
மூணு
ஓகே மா, இப்போ இல்லம்மா, ப்ளீஸ் மா.
கட் கட் அந்த டயலாக் மட்டும் ஒன் மோர்.
உன்கிட்ட பேசணும்.
கட் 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 இல்ல இல்ல
அண்ணன் சொந்த காசுல பல்லு
Cut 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 one more.
ரொம்ப அவமானப்படுத்துறேன்.
எப்படி தம்பி இந்த வயசு சாரி நீங்க நான் டயலாக் ஸ்ட்ரைட்டா வந்துடுறேன்.
Cut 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 one more.
One more. நீ தான் இனிஷியேட் பண்ணல.
மூணு செங்கலை வச்சு என்ன பண்றது? Cut cut cut
cut cut cut அங்கே இருந்து. இருங்க, ஆக்ஷன் ஆக்ஷன்.
உனக்கே பொறுக்கல இல்ல. கட். உனக்கே பொறுக்கல இல்ல.
ரோலிங். வேற மாதிரி.
ஏய் கரெக்ட், அங்க இருந்து ஆக்ஷன்
டைலாக்.
ஏய் லுக் மாறி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Because நிறைய சீரியல் லவர்ஸ் இருப்பாங்க. ஸோ எப்பவுமே சீரியல்லாம் அழுகாட்சிலாம் இல்லாமல் இந்த சீரியல் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ இந்த சீரியல் பற்றி உங்களோட கருத்து என்னென்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் kalakkal cinema சொல்ற டாங்க தட்டிடுங்க. And then tata bye bye, check care Swathi Krishnan.